அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா தாந்திரிகமாக பல வெற்றிகளை பெற்றுவிடலாம். தாந்திரிகம் என்பது என்ன சொல்லலான்னா ஏமாற்றி சக்ஸஸ் பண்ணுறது, ஏமாற்றி சக்ஸஸ் பண்ணுறது, இதுதான் தாந்திரிகம். தாந்திரிகம் என்பது ஒரு கண்கட்டி வித்தை தான். தாந்திரிகம் என்பது கண்கட்டி வித்தை தான். இப்போ என்ன சொல்லலாம்னா, ஒரு தர்மம் பண்ணுங்க, அதனால் உங்களுக்கு தொழில் ஓடுன்னு சொன்னோம்னா அது தாந்திரிகம். தாந்திரிகம் தானே. இவனுக்கு என்ன வரும்? இப்போ தர்மம் பண்ணால் தொழில் ஓடும், தர்மம் பண்ணால் தொழில் ஓடும், தர்மம் பண்ணால் தொழில் ஓடும், தர்மம் பண்ணால் தொழில் ஓடும் அப்படிங்கிற ஒரு மனதில் ஒரு விதையை விதைச்சிருவான். தர்மம் பண்ணு, தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணால் தலை காக்கும், தலை காக்கும். ஓகே, அது ஓகே. ஆனால் நீ இயல்பாகவே தர்மம் பண்ணணும். இயல்பாகவே தர்மம், இயல்பாகவே தர்மம் பண்ணக்கூடிய மனோநிலை ஒரு மனிதனுக்கு வந்துடணும். வந்தால் அந்த தர்மம் தான் தலை காக்குமே தவிர, தர்மம் தலை காக்கும் என்பதற்காக நீ தர்மம் பண்ணக்கூடாது. நீ இதை போய் பண்ணு, உனக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது கிடைக்காது. உன்னுடைய இயற்கையான உந்துதல் சக்தி என்பது, நாம் இதை பண்ணுவோம், இதை பண்ணினால் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்கே ஒரு இடத்தில் கேட்கப்பட்டு எங்கே ஒரு எழுதி வைக்கப்பட்டதை பார்த்து நீ செய்தாய் என்று சொன்னால் அது நடக்காது. இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அதான் செஞ்சிட்ருக்கான். இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அதான் செஞ்சிட்ருக்கான். திருப்பதிக்கு போ, உனக்கு செல்வம் சேரும் அப்படிம்பா. பழனி மலை முருகனுக்கு போ, உன் கர்மா தீரும் அப்படிம்பா. அதனால தான் கூட்டம் அதிகமாச்சு. கூட்டம் கோயில்களில் அதிகமாவதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, இவன் ஏதோ ஒரு தேவையை எதிர்பார்த்தே வருகிறான். தேவையை எதிர்பார்த்தே என்ன சொல்கிறான்னா ஒரு செயலை செய்கின்றான். ஒரு தேவை எனக்கு இருக்கிறது, அந்த தேவைக்கு நான் இந்த இடத்துல சாமியை போய் கும்பிட்டா எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறான்னா பசுமரத்தை ஆணி, பச்சை மரத்தில் ஆணி அடித்தா என்ன செய்யும், சதக்குன்னு இறங்கும். அந்த மாதிரி உருவாக்கி விட்டுட்டாங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் இப்படி சொல்லி வச்சுட்டாங்க. இந்த கோயிலுக்கு போ, உனக்கு பணம் சேரும், அந்த கோயிலுக்கு போ, உனக்கு இயற்கையாக அந்த இது உன் ஜாதக ரீதியாக சில விஷயங்கள். ஜாதகம் என்பது பிறப்பு, அது கடவுள் கொடுத்த ஒரு அமைப்பு. அதில் எவனாலையும் மாற்ற முடியுமா?
4 யோகங்களை நீ அனுபவிக்கலாம். 4 யோகங்களை வந்து நீ தேடித்தான் ஆகணும். அது உனக்கு நேர் மூலியமாக கிடைக்காது, இன்டைரக்டாக கிடைக்கணும். இன்டைரக்ட் தான் கிடைக்கும். அந்த இன்டைரக்டாக கிடைக்கிறதுக்கு நீ இன்புட் கொடுக்கணும், விலை கொடுத்து தான் வாங்கணும். இதை யாராலையும் மாற்ற முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. அப்போ அதையே மாற்ற முடியாதுங்கிறவன் அதைத்தான் இன்றைக்கு வரையும் பண்ணிகிட்ருக்கான், மாற்ற முடியல. அப்போ இந்த தொழில் வந்து ஒரு மனிதனுக்கு சிறப்பாக ஓடணும்னா உங்களுக்கு 2 நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே ஸ்டாண்டர்டான நட்சத்திரம் இல்லை. பரணி நட்சத்திரத்தில் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நீ வந்து என்ன சொன்னா வந்து என்ன செய்யணும், தூள் சக்கரை வாங்கு, உனக்கு கோடி கோடியாக கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பரணி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, இவன் உண்மையாகவே வாங்கி வந்து கோடி கோடியாக கொட்டுன்னா எத்தனை வெள்ளைச்சக்கரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வாங்கியிருக்க முடியும். இன்று வரை எந்த பரிகாரத்தையும் வந்து என்ன சொன்னான்னா எவன் ஒருவன் ஒழுங்காக செய்திருக்கிறானா? ஒழுங்காக செஞ்சிருந்தான்னா அதை அவன் இயற்கையோடு அவன் உடம்போடு சேர்ந்து அவன் ஜாதகத்தோடு சேர்ந்தது அவன் தன்னறியாமலே போவான். இப்போ ஒருத்தர் சொல்கிறார், பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, காலையில் 6 to 7 போய் தூள் சக்கரை வாங்கி ஒரு பாக்கெட் வீட்டில் இருந்து வாங்கி வச்சிருந்தான். 4 வாரம் வாங்கி வைப்பான், 5வது வாரம் வாங்கி வைப்பான். அதுக்கு பிறகு வந்து அது வேலை செய்யாது. வேலை செய்யணும்னா சக்கரை வாங்கிறதே விட்டுருவான். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வைக்குமா, வெள்ளிக்கிழமை எல்லோரும் உப்பு வாங்கி வைக்குமா. எத்தனை தடவை வந்து நீ உப்பு வாங்கி வச்சுருக்க, எத்தனை தடவை டிஸ்கன்டினியூ ஆகியிருக்க பார்த்துருப்பான். அவன் உப்பு வாங்கி வச்சுருப்பான், உப்பு வாங்கி வச்சுருப்பான், உப்பு வாங்கி வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா பொருளாதாரம் வராது, தரத்தரம் இருக்கும், உப்பு வாங்குறதை நிறுத்திடுவான். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வந்து அவனுக்கு யோகம் வரும் என்று அவன் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவன் சொல்லாமலே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வந்து அவன் வீட்டுக்கு வந்து அவன் ஆட்டோமேட்டிக்காக எப்படியாச்சும் வாங்கிடுவான். இதுதான் உண்மை. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து தாந்திரிகத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மனோநிலை நமக்கு இருக்கிறது. ஆனால் மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இல்லை. இப்போ நான் சொல்ல போகிறது அதான். தொழில் நல்லா ஓடணும் அப்படின்னா ஏன் வந்து எங்கெங்கேயோ நீங்கள் போகிறீங்க? தேவையே கிடையாது. சனி நின்ற நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரம். சனி நின்ற நட்சத்திரத்துக்கு அது பொதுவான விதி. அதற்கடுத்து உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரத்து அன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சிடணும்?
கிருஷ்ணன் அல்லது பெருமாள் அல்லது விஷ்ணு பகவான், அதாவது வந்து நாமதாரி கோயில்களுக்கு போங்க, நாமம் போட்ட கோயில்களுக்கு போங்க. தொழில் சிறப்பாக ஓட சனி நின்ற நட்சத்திரத்திற்கு, உங்கள் ஜாதகத்தில் சனி நின்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம், உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் குறித்து வச்சுக்கிடுங்க. கரெக்டாக பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலையை போட்டு அங்கே யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்தில் வாசலில் யாராவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, வாசலில் வந்து யாராவது நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு அரை கிலோ பச்சரிசி ஒரு தேங்காய் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. இவ்வளோ தான் பரிகாரம். இதை எந்த ஒரு மனிதன், ஏன்னா இது யாருக்கும் பொதுவான விதி கிடையாது, பொதுவானது இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கிற நட்சத்திரம், என் ஜாதகத்தில் சனி இருக்கிற நட்சத்திரம், என்னுடைய தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்தை, தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 24, சனி நின்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரே வெவ்வேறாக தான் வரும். அந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து, இல்லை அங்கே இருக்கிற கோயில் பூசாரிக்கே வந்து என்ன சொன்னான்னா 1 கிலோ பச்சரிசி ஒரு தேங்காய், இது மாதத்தில் 2 நட்சத்திரம் தான் அந்த நட்சத்திரம் வரும். இதை யார் ஒருவர் நீங்கள் முறையாக செஞ்சு பாருங்கள், நீங்கள் தொழிலில் வந்து சகலகலா வல்லவர்களாக இருப்பீங்க. இன்றைக்கி வரைக்கும் இது யாரும் நானே செய்யலை அப்படின்னா, ஏன் செய்யலை அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரல. வந்தால் தானே வந்து என்ன சொன்னான்னா வந்து பைப்பில் தண்ணி வருதுன்னு போய் வந்து குடத்தை தூக்கிட்டு ஓடிக்கிட்டு வந்து முட்டிக்கிட்டு நிற்கணும். அது வரல. அப்படி வருவதற்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. இது பெருமை இல்லை. வந்தால் நானும் போகத்தான். எங்கள் வீட்டில் தண்ணி இல்லைன்னா நானே குடத்தை தூக்கிட்டு நிற்கத்தான் செய்வேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்படிலாம் இருந்த காலமெல்லாம் உண்டு. அப்போ தன்னிறைவை அடைந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா இதை செயல்படுத்தலை. இப்போ எல்லோரும் இந்த மாதிரி போராட்டத்தில் இருக்கின்ற நபர்கள் வந்து என்ன சொன்னான்னா, சனி நின்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரமும் தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரத்திலையும் நீங்கள் தயவு செய்து பெருமாள் கோயிலுக்கு போய் அது என்ன கிழமையாக இருந்தாலும் சரி தான், அந்த கிழமையில் துளசி மாலை வாங்கி போடுங்க, 1 கிலோ அரிசி வாங்கி போடுங்க, வாங்கிட்டு போங்க, ஒரு பச்சரிசி வாங்கிட்டு போங்க, ஒரு தேங்காய் வாங்கிட்டு போங்க. அழகாக வந்து என்ன சார் அந்த கோவில் பூசாரிட்டி ஐயா இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி தான், யூஸ் பண்ணிக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 51 ரூபாய் நம்ம தகுதி. இன்றைக்கி 100 ரூபா கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் தகுதி இருக்கிறது. மாதத்தில் என்ன சொல்கிறானே எவ்வளவு ஒரு 150 ரூபா 150 ரூபா நம்மளால் வந்து என்ன சொல்கிறான்னா 2 நட்சத்திரத்தில் செலவழிக்கிறதுக்கு 300 ரூபாய்க்கு தகுதி இருக்குது. நீங்கள் செய்து பாருங்கள்.
உங்களுடைய தொழிலில் இருக்கின்ற தடைகள், பிரச்சனைகள் அத்தனை வந்து இவங்க தீர்த்து கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரம் நின்ற ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரம் பரதேசம் போக வைக்கும் அப்படிங்க. பரதேசம் எங்கள் கிராமத்தில் கேட்பாங்களே, எங்கடா போன பரதேசம் போனேன் அப்படின்னா காணாமல் போனேன் அப்படின்ட்டு. அப்போ தொழிலில் இருக்கின்ற கஷ்டத்தை வந்து தடைகளை காணாமல் ஆக்கிவிடக்கூடிய சக்தி இந்த 24வது நட்சத்திரத்திற்கு உண்டு. இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். அடுத்து கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா பெரிய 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 என்ன சொன்னா மாற்றத்தை தொழிலில் சந்தித்து மேலும் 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 நீங்கள் கண்டிப்பாக நன்றாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம், வாய்ப்புகள் அதிகம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம தொழில் நல்லா இருக்கணும், தொழிலில் பிரச்சனை இருக்கக்கூடாது, எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. இதற்கு நம்மளுடைய ஜாதக ரீதியாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீங்க. அதனால் என்ன சொன்னால் இதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சனி நின்ற நட்சத்திரத்திலிருந்து 24வது நட்சத்திரம். தொழில் ஸ்தானாதிபதி யாராக இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திரத்திலிருந்து 24வது நட்சத்திரம். இதற்கு பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை போட்டுட்டு 1 கிலோ பச்சரிசி, ஒரு தேங்காய், ஒரு 51 ரூபா தெச்சனை வந்து அங்கே வேலை பார்க்குற பூசாரிக்கு கொடுத்து இதை வச்சுக்கிடுங்க. நீங்கள் சாமிக்கு பொங்கல் வச்சாலும் சரி, தேங்காயை வீட்டுக்கு கொண்டு போனாலும் சாமி வச்சுக்கிடுங்க அப்படின்னா கண்டிப்பாக மனமாற ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ஏற்றுக்கொள்கின்ற தன்மையும் நாம் அந்த நட்சத்திரத்தில் வந்து கோயிலில் கால் வச்சோம் என்று சொன்னால் தொழில் சிறப்பாக ஓடும். இன்னொரு விஷயம், தொழில் சிறப்பாக ஓடணும்னா என்ன செய்யணும்? அதுக்கடுத்துன்னு ஒரு கணக்கு இருக்குது. சனிக்கிழமை விரதம் முடிச்சிருக்கணும். சனிக்கிழமை 2 நேரத்து சோத்தை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், அடுத்த வாரம் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் கட் பண்ணி பாருங்கள், ஒரு விசேஷம் இருக்கும். இது சனியை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி. எப்பயுமே பெருமாள் என்று சொல்லக்கூடிய தெய்வத்திடம் சனி சரண்டர் ஆவார். அதனால தான் பெருமாள் கோயில்னு சொன்னது. கர்மாவை அழிப்பதற்கு சிவன் கோயிலில் போகணும். கர்மாவை அழிப்பதற்கு சனி நின்ற நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது சிவன் கோயிலில் போய் விளக்கு போட்டீங்கன்னா வந்து சனி கட்டுப்பட்டுருவார், கர்மாவை குறைச்சிருவார். ஏன்னா சிவனுக்கு அந்த பவர் உண்டு. சனி நின்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரத்திலேயோ தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரத்தில் பெருமாள் கோயிலுக்கு போனால் சேரும் சிறப்புமான தொழில் ஓடும் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, இந்த முன்னோர்கள் சொல்லி வைச்ச விதி தான். இதை வந்து நான் என்னுடைய ஸ்டைலில் சொல்கிறேன், இது எல்லோரும் என்ன சொன்ன ஈஸி தானே, இது என்ன வந்து கோயிலுக்கு போகிறது என்ன பெருமாள் கோயிலை தேடி போகிறது வந்து ஒரு பெரிய விஷயமா? ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு தேங்காய், ஒரு 51 ரூபா தட்சணை கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம், துளசி மாலை 20 ரூபா, இவ்வளோ தான், இதுக்குள்ளே தான் பரிகாரம். அதற்காக எங்கேயும் போக வேண்டியதில்லை, பெருமாள் கோயிலை பிடிச்சிக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்கள் தொழிலில் நீங்கள் மேன்மை பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.